பாடுகளின் வாரத்தில் இந்த அன்பான செவ்வாய்க்கிழமையிலே உங்களை அன்போடு அழைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இயேசுவை ஒருவன் காட்டிக் கொடுக்கிறான். உண்மையில் காட்டிக் கொடுத்தவன் தான் குற்றவாளியா என்று நாம் சிந்தனை செய்து பார்க்கிற பொழுது, எந்த ஒரு செயலையும் நாம் இறைவனை விட்டு பிரிகின்ற செயலாக மாறுகிற பொழுது இறைவன் நம்மை கை நெகிழ்ந்து விடுகிறார், நம்மை விட்டு விலகி விடுகிறார் என்ற ஒரு வகையான சொல் வழக்கு இந்த உலகிலே இருக்கிறது. ஆனால் தன்னை காட்டிக் கொடுத்தவனை நிச்சயமாக இறைவன் மன்னித்திருப்பார் என்பதுதான் யதார்த்த உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உண்மையில் இயேசு ஒரு வித்தியாச மனிதர். அவரை ஒவ்வொரு வார்த்தையிலே மனிதர்கள் நிந்தித்தார்கள். எப்படி என்றால், ஒருவர் சொல்லுகிறார்கள் உமக்கு பேய் பிடித்து விட்டது என்று, இன்னொரு புறம் இவன் ஒரு பெருந்தீனிக்காரன் என்று. இப்படி பலவிதமான இன்னல்களுக்கு ஆண்டவர் இயேசு உள்ளானாலும் தன்னை காட்டி கொடுத்தவனையும் அவர் நிச்சயமாக மன்னித்து அரவணைத்தார் என்பதுதான் உண்மையின் அர்த்தங்களாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் அழகாக நமக்கு சொல்லித்தர விரும்புகிறார். என்னவென்றால், அன்று ஒரு மனிதன் ஆண்டவர் இயேசுவை காட்டி கொடுத்தான், உண்மையிலே அவன் துரோகியாக மாறிவிட்டான் என்று இன்றளவிலும் வரலாற்றிலே அவனை பற்றி நாம் குறை சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவோடு இருந்தவர் தான் பேதுரு. நீர் என்னை அன்பு செய்கிறாயா? நீர் என் ஆடுகளை பேணி வள, என் ஆடுகளோடு பயணம் செய் என்று ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் பேதுருவை அன்போடு அழைத்த பொழுது கூட, இதோ இந்த ஆளை எனக்கு தெரியவே தெரியாது என்று ஆண்டவரை மறுதலித்து விட்டு ஓடி சென்றவர் தான் பேதுரு. மேலும் ஒரு சீடர் தனது உயிரை விட, இந்த மேல் சட்டையை விட தனது உயிர் முழுமையாக முக்கியம் என்பதை அறிந்து கொண்ட மனிதனாக அவன் மேல் சட்டையை விட்டுவிட்டு ஆண்டவரை விட்டு ஓடி செல்ல விடுகிறான். ஆனால் இவர்கள் அனைவரும் தவறு செய்தவர்கள் தான். ஆனால் ஆண்டவர் இயேசுவை உற்று நோக்குகிறார்கள். ஆண்டவர் இயேசுவை பேதுரு உற்று நோக்கிய ஒரே காரணத்தினால் அவர் ஆசீரை பெற்று அந்த பாறையின் மீது இந்த திருச்சபை கட்டி எழுப்பப்பட்டது. அதே போலத்தான் இந்த யூதாஸ் இஸ்காரியோத்தும் அவன் ஆண்டவர் இயேசுவை காட்டி கொடுத்தவனாக இருந்தாலும் ஆண்டவரை உற்று நோக்கி இருந்தால் நிச்சயம் அவனும் மீட்பின் பாதையை பெற்றுக் கொண்டிருப்பான். ஆண்டவரின் அன்பு சீடராகவும் அவரது உண்மையுள்ள சீடராகவும் இறைவார்த்தையை கடை எல்லை வரை கொண்டு சேர்ப்பவனாக உருவாகி இருப்பான் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது. எனவே நமது வாழ்வில் எந்த செயலாக இருந்தாலும் ஆண்டவரை உற்று நோக்குவராக இருக்கிறேனா? ஆண்டவரை உற்று நோக்கி என்னையே அவரிடத்திலே ஒப்புக் கொடுக்கிற பொழுது அனைத்திற்கும் அனைத்துமானவர் என் வழிகளை செம்மைப்படுத்துகிறார், என்னோடு உடனிருக்கிறார் என்பதுதான் உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே அவரை உற்று நோக்க மீண்டும் ஒரு வாய்ப்பு ஆண்டவர் தருகிறார். அவரை உற்று நோக்குவோம், வாழ்வின் ஆசிரை பெறுவோம். இதுவரை காத்த தேவன் இனியும் நம்மை காப்பார் என்ற நம்பிக்கையில் ஆமேன்.